திருப்பாவையிலே நான்காவது பாடலாக அமைந்திருப்பது மழை கடவுளுக்கான ஒரு பாடல். வான்புகழ் வள்ளுவர் கூறினார், நீரின்றி அமையாது உலகு என்று. தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின் என்றார் வள்ளுவர் பெருந்தகை. இந்த உலகத்திலே தானம் இருக்க வேண்டும், தவம் இருக்க வேண்டும் என்றால் வானம் வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். வானம் வழங்கவில்லை என்றால் தானம் ஏது, தவம் ஏது? அதனால் ஆண்டாள் திருப்பாவையிலே நான்காவது பாடலில் மழை கடவுளிடம் எங்களுக்கு மழையை கொடு என்று கேட்கின்ற பொழுது அறிவியல் சிந்தனையோடு மழை எப்படி உருவாகிறது என்ற அறிவியல் பூர்வமான உண்மையை இலக்கியத்தில் பொருத்தி இப்பாசுரத்தை பாடி அருளியுள்ளார். ஆழிமழை கண்ணா நீ ஒன்றும் கைகரவேல், ஆழியில் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து, பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில், ஆழிபோல் மின்னி வளம்புரி போல் நின்றதிர்ந்து, சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆழிமழை கண்ணா, கண்ணான்னா இங்கே கண்ணன் இல்லை, மழைக்கடவுள், மழையை தருகின்ற கடவுள். அவரை ஆழிமழை கண்ணா என்று அழைக்கிறார் ஆண்டாள். உலகத்திற்கு மழையை தருகின்ற கடவுளே, நீ ஒன்றும் கைகரவேல், நீ எதையும் மறைத்து வைத்துக் கொள்ளாதே. ஏன் நீ மறைத்து வைத்துக் கொள்ளக்கூடாது? ஆழியில் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி, நீ கடல் நீரில் புகுந்து அந்த கடல் நீரை ஆவியாக்கி பின் மேகமாக்கி வானத்தை நோக்கி உயர்த்தி, ஆழியில் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி, அறிவியல் செய்தி அப்ப நீ வானத்தில் எழுந்து நின்று மேகமாகி கார்மேகமாக மாறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, ஊழிக்காலத்திலே இந்த உலகத்தை காக்க வருவானே எம்பெருமான், அவனுடைய உருவம் கருமையானது, அப்படி கார்மேகம் போன்ற மேனியை உடைய ஊழி முதல்வனாகிய எம்பெருமான் நாராயணனின் உருவம் போல் கருமையாக மாறி பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் வலிமையான தோள்களை உடையவன் பத்மநாபன். அவனுடைய கையில் வலது கையிலே இருக்கின்ற சக்கரம், இடது கையிலே இருக்கின்ற சங்கு பாஞ்சசன்யம். பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி. வலது கையில் இருக்கின்ற சக்கரம் எப்படி மின்னுமோ அதுபோல் மின்னலாய் மின்னுவாயாக. இடது கையிலே இருக்கின்ற பாஞ்சசன்யமாகிய வலம்புரி சங்கு அந்த வலம்புரி போல் நின்று அதிர்ந்து இடியா இடித்து வாழ உலகினில் பெய்திடாய். நாங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்காக இந்த உலகில் இருக்கின்ற உயிர்கள் மீது அன்பு கொண்டு கருணை கொண்டு இந்த உலக உயிர்களெல்லாம் வாழ்வதற்கு நீ மழையாக பொழிய வேண்டும். நீ எதையும் மறைத்து வைத்துக் கொள்ளாதே. எப்படி அந்த மழை பொழிய வேண்டும்? சார்ங்கம் உதைத்த சரமழை போல். எம்பெருமா நாராயணனின் கைகளிலே அவன் வைத்திருக்கின்ற வில்லானது சார்ங்கம் என்ற வில். அந்த சார்ங்கம் என்ற வில்லிலிருந்து அவன் அம்புகளை ஏவினான் என்றால் சரஞ்சரமாக கொட்டும். அதுபோல் சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட வேண்டும், மகிழ்ந்து வாழ வேண்டும். அதனால் ஆழிமழை கண்ணா, நீ எதையும் மறைத்து வைத்துக் கொள்ளாமல் இந்த மண்ணில் உயிர்கள் வாழ்வதற்கு அப்படியே மழையாக இங்கே பொழிந்துவிடு.